எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்த இறா இன்னைக்கு மிக ருசியாக வந்திருக்கு. ஓகே, எல்லாரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
Raglannskitchen.
என் பேர் அனிதா. நாங்கள் மதுரையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு வந்து இருபத்தெட்டு வருஷமாக நாங்கள் வந்துட்டுருக்கோம். குடும்பமாக சேர்ந்து சமையல் பண்ணலாம் நாங்கள் வந்திருக்கோம். இது என்னோட கணவர் டான் பிரின்ஸ், என்னோட மூத்த பையன் கேரி டான், மருமக ஷாரன் சஹானா, இரண்டாவது பையன் லோரி டான். எல்லாருமே சேர்ந்து வந்து சமையல் செய்துட்டு வந்தோம். நாங்கள் வந்து இறால் செய்ய போகிறோம். என்னோட மதுரை ஸ்டைலில் நாங்கள் செய்ய போகிறோம். அந்த கிரேவியை செஞ்சு நீங்கள் பரோட்டா, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் இப்போ நாங்கள் செய்ய போகிறத நீங்கள் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஹலோ சார், என் பேர் டேன். மதுரையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஒரு இருபத்தெட்டு வருஷமாக வந்துட்டுருக்கோம். எப்போ எப்போ வந்தாலும் இந்த ஃபாதர்ஸ்னுடைய அக்காமடேஷன்லாம் நாங்கள் ரொம்ப விரும்பி எடுக்கிறது. காரணம்னா இங்கே தான் சமைக்க முடியும். ஏன்னா நம்ம என்ன தான் வந்து வெளியில் காசு கொடுத்து சாப்பிட்டாலும் அந்த மாதிரி வந்து சமைச்சு செஞ்சு சாப்பிட்ற ஒரு திருப்தி இருக்காது. இன்னொன்று, இப்போ அவங்க ஸ்டைலில் வந்து இப்போ அவங்க வந்து ராட்டு செய்ய போகிறாங்க. அதான் இறால். ஏன்னா அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி அவங்க அதில் மீன் ஆல்ரெடி பொரிச்சிட்டாங்க. மீன் பொரிச்ச எண்ணெயிலே வந்து மறுபடியும் அவங்க இறால் செய்ய போகிறாங்க. அதனுடைய டேஸ்ட்டு இன்னும் வந்து வேரியேஷன் காமிச்சு நல்லா நல்லா இருக்கும். ஜஸ்ட் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா இதை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.
Stove on பண்ணுறோம். ஆல்ரெடி மீன் வந்து நாங்கள் பொரிச்சிட்டு இருந்தோம். அதுலேயே இறால் வந்து அந்த எண்ணெயிலே நான் வந்து செய்ய போகிறேன். லேசாக ரெண்டு கடுகு போட்டு பாருங்க, பொரிஞ்சிச்சுன்னா எண்ணெய் சூடாயிருச்சுன்னு அர்த்தம். கருவேப்பிலை போடுங்க. சின்ன வெங்காயம் உரித்து ஒரு இரநூறு கிராம் வச்சுருக்கேன். அதை நல்லா தட்டி நீங்கள் போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இறாலில் வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு நான் இதை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அது கொஞ்சம் ஊறுனா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வறுபட்டுருக்கு, உங்களுக்கு பொன்னிறமாக இருக்குது. இதோட இந்த ரெண்டு தக்காளி வந்து பொடிசா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மீன் பொரிச்ச எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதுலேயே கூட நம்ம இறால் செய்யும் போது அதுக்கு இன்னும் சுவை வந்து அதிகமாக இருக்கும். சிட்டிகை நீங்கள் வந்து கொஞ்சம் கரம் மசாலாவும் போட்டிங்கன்னா, இப்போ இதில் லேசாக கொஞ்சம் உப்பு போடுறேன்.
ஆல்ரெடி நான் வந்து இந்த மசாலாவில் உப்பு, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி எல்லாமே நான் வந்து லெமன் எல்லாம் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு இதை நல்லா கிண்டி விடும்போது இதனோட ருசி வந்து உப்பு எல்லாத்துலேயுமே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயுமே வந்து நல்லா சேர்ந்துருக்கும். சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி போடும்போது அதனோட ருசி வந்து நல்லாயிருக்கும். இப்போ வீட்டிலேருந்து நான் வந்து ஜாமான் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். மிளகாப்பொடி, மிளகு, ஜீரகம், குழம்பு பொடி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அது தேவையான அளவு நம்ம வந்து போட போகிறோம். இதில் ஒரு ஸ்பூன் போட்டோம். அடுத்து வந்து குழம்பு பொடி நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு நல்ல கிரேவி கிடைக்கும். இதை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சிருக்கிற அந்த இறாலை வந்து இதிலோட சேர்க்க போகிறோம். இப்போ நல்ல கிரேவி கிடைக்கும். இப்போ அந்த இறால் வந்து நம்ம எல்லாம் பெரட்டி வச்சுருக்கோம். அந்த இறாலை இந்த வெங்காயம் தக்காளி நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸோட இதையும் சேர்த்து நம்ம போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்க போகிறோம். இதை நல்லா பெரட்டி விடும்போது இதில் நல்ல எல்லா மிக்சிங் நம்ம என்னென்ன போட்டிருக்கோமோ அது சுவை எல்லாமே இந்த இறாலில் வந்து நல்லா சேரும். நல்லா சேர்ந்து நமக்கு நல்ல சுவை கொடுக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மூடி வச்சு வேக வைக்கணும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, இறாலை வேகமாக வெந்துடும். இப்போ நல்லா இதை பெரட்டி விட்டுட்டு நம்ம போட்டது எல்லாத்தையும் பெரட்டி விட்டுட்டு இந்த மசாலாவும் வேஸ்ட் ஆகாமல் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அந்த தண்ணியை இறாலோட நம்ம சேர்த்து வேக விடணும். நல்லா பெரட்டி விடும்போது இந்த உப்பு, காரம், தக்காளியோட புளிப்பு எல்லாமே வந்து நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆயிடும். மூடி போட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷத்துல இறால் வெந்துடும். இப்போ மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க போறீங்க. இறால்ல இருந்து நம்ம ஊற்றின தண்ணியும் இறால்ல இருக்கிற தண்ணி வெளியில வந்திருக்கு. இப்போ பாதி இது வெந்துருச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து இதை இறக்கிடலாம். நல்ல சுவையான கிரேவி கிடைக்கும் உங்களுக்கு. எப்போ நாங்கள் velankanni வந்தால் இந்த மாதிரி நாங்கள் சமையல் செஞ்சு தான் சாப்பிடுவோம். பிள்ளைகளுக்காக ருசி, பிள்ளைங்க நல்லா திருப்தியாக சாப்பிடணுன்றதுக்காக மீன் இந்த பாருங்க, மீன் நாங்கள் வச்சுருக்கோம். மீன் வறுவல், மீன் வரட்டி இருக்கு, ரெடியாக பொரிக்கிறதுக்கு ரெடியாக எல்லாம் வச்சுருக்கோம். எல்லாமே.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா இங்கே பாருங்க, தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக வந்து உங்களுக்கு கிரேவியாக கிடச்சிருக்கு. நம்ம இட்லி, சப்பாத்தி, தோசை, பரோட்டா எல்லாத்தோடையும் நல்லா சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா தண்ணி வத்திடுச்சு, காரம் உப்பு எல்லாம் நல்லா சேர்ந்துருக்கும். இப்போ இதை எடுத்து நான் வைக்க சர்வ் பண்ணுறேன். இப்போ இதை நான் சாப்பிட்டு என் கணவர் வந்து சொல்லுவார். உங்களுக்கு உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும் பாருங்க. இப்போ என் கணவர் வந்து இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
சூப்பராக இருக்கு. மசாலா சூப்பராக இருக்கு.